ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனம் கவர்ந்த உறவை பற்றித்தான் ஒரு முக்கிய செய்தியை உன்னிடம் பகிர்ந்து கொள்ள இப்பொழுது வந்து இருக்கின்றேன் தங்கமே. உயிராய் நேசிக்கும் ஒரு உறவை நீ இப்பொழுது பிரிந்து இருந்தாலும் அவருடன் சேர்ந்து இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றதே. உன் மனம் கவர்ந்த ஒரு உறவை இந்த பெயர் சொல்லித்தானே நீ அழைப்பாய் என்று எனக்கு தெரியும். மாமா என்று உன்னுடைய துணையை நீ அழைத்து பார். அவருடன் மகிழ்ச்சியான சந்தோஷத்தை உன்னால் பெற முடியும். துன்பங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன் முருகனப்பா, எனக்கான இன்பத்தை எனக்கு கொடுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. இதற்கு எல்லாம் எப்பொழுதுதான் முடிவு வரும் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு முடிவை தேடி ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கின்றது. சில குழந்தைகளுக்கு என்னுடைய துணை என்னை புரிந்து கொள்ளவில்லை, அடுத்து துன்புறுத்துகிறார்கள் என்று புலம்புகிறார்கள். மற்றும் சிலர் என்னுடைய துணை தீய பழக்கத்திற்கு அடிமை ஆகி விட்டார் என்றும் புலம்புகிறார்கள். இன்னும் சில குழந்தைகளோ அவர்கள் துணையை பிரிந்துவிட்டு உற்றார் உறவினர் பேச்சுக்கு இடம் கொடுத்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இவை யாவற்றையும் நான் கண்டு கொள்ளாமல் இல்லை தங்கமே, கவலைப்படாமல் இரு. இவை அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். உன்னுடைய மனம் கவர்ந்த உறவையே உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய துணையை பிரிந்து நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். உன் மனம் கவர்ந்த உறவை இந்த பெயர் சொல்லித்தான் நீ அழைப்பாய் என்று எனக்கு தெரியும். மாமாதானே, நீ அவரை அழைத்து பார். நிச்சயமாக அவர் தானாகவே உன்னை தேடி வருவார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.